வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று இலங்கையில் பிறந்தவரும் டென்மார்க்கில் வசித்து வருபவருமான பிரபல எழுத்தாளர் வி. ஜீவகுமாரன் அவர்களுடைய கடைக்குட்டியன் என்ற சிறுகதை தொகுப்பு நூலிலிருந்து இலைமறைதாய் என்ற ஒரு கதையை நான் உங்களுக்கு எடுத்து வருகின்றேன். வாருங்கள், கதைக்குள் போவோம். லக்ஷ்மி அக்கா என அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் மனைவி கனகலட்சுமியிடமிருந்து குமாரசாமியார் தள்ளி இருக்கும் தருணங்கள் இரண்டுதான். ஒன்று வீட்டுக்கு விலக்காகும் காலங்கள், இரண்டாவது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் கந்த சஷ்டி விரத காலங்கள். இப்போது வந்திருப்பது மூன்றாவது. இது ஆயுட்காலத்துக்குமானதா என்ற மனப்போராட்டம் கடந்த ஒரு கிழமையாக நடந்து கொண்டிருக்கிறது. அறிவு சொல்லும் நியாயங்களை மனம் ஏற்றுக்கொள்ளாமையும், மனம் சொல்லும் நியாயங்களை அறிவு ஏற்றுக்கொள்ளாமையும் மனித வாழ்வில் புதிதில்லையே. ஹரினுக்கு 40வது பிறந்த நாளும் இரண்டாவது திருமணமும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நகரத்தின் மத்தியில் அமைந்துள்ள புரட்டஸ்தாந்து தேவாலயத்தில் நடைபெற இருக்கின்றது. கணவனாக வரப்போகின்ற ஹன்சுக்கு இது முதல் திருமண வைபவமே தவிர ஹரினா அவரது முதல் மனைவி இல்லை. 20 வருடங்களாக தன் காதலியுடன் ஒன்றாக வாழ்ந்து 2 பிள்ளைகளுக்கு தந்தையாகி பின் 18ஆம் 16ஆம் வயதுடைய மகனும் மகளும் வீட்டை விட்டு தங்கள் தங்கள் காதலர்களுடன் சென்ற பின்பு புதிதாக பக்கத்து வீட்டுக்கு குடிவந்த ஒரு ஈரான்காரனின் ஈர்ப்பில் கூடி வாழ்ந்த 20 வருட தாம்பத்தியம் ஆட்டம் கண்ட பொழுது அவர் தனித்து போய்விட்டார். கோடைக்கால இறுதியில் குப்பை கூளங்களை கடற்கரையில் குவித்து எரித்து குதூகலிக்கும் சென்ட் ஹான்ஸ் மாலை என அழைக்கப்படும் தினமொன்றில் அதிக நேரமாக கடற்கரையிலிருந்து அந்த ஈரான்காரனுடன் ஒயின் குடித்துக் கொண்டிருந்த ஹன்ஸின் மனைவி அன்றிரவு அவனுடனே போய்விட்டாள். அவள் போன காயம் அடுத்தடுத்த மாதங்களில் போய்விட்டாலும் அவள் போக முதல் சொன்ன வார்த்தைகள் தான் அவரை அதிக நாட்கள் வாட்டி எடுத்துக் கொண்டிருந்தன. இப்போதுதான் முதன் முதலில் ஒரு ஆண்மகனை சந்தித்திருக்கிறேன். ஹன்ஸுக்கு கன்னத்தில் அறைந்தது போல இருந்தது. கணவனும் இறந்து ஒரே ஒரு மகளும் தன் காதலனுடன் கூடி வாழச் சென்ற பின்பு தனியே வாழ்ந்த ஹரினா சென்ற ஆண்டு அவர்களின் நிறுவனத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திலேதான் முதன் முதலில் ஹன்ஸை சந்தித்தாள். டென்மார்க்கில் அதிக கிளைகளை கொண்ட நிறுவனம் அது. டென்மார்க்கின் சிறிதும் பெரியதுமான அனைத்து தீவுகளிலும் இருந்தும் அனைத்து திசைகளிலிருந்தும் அன்று வந்து கூடுவார்கள்.
முதன் முதல் மதியம் தொடங்கும் ஒன்று கூடல் அடுத்த நாள் காலை வரை தொடரும். அங்கு வழங்கப்படும் குடிவகைகளில் உள்ள ஆல்கஹாலின் விகிதம் 4% தொடங்கி 40% வரை அதிகரித்து செல்லும். இரவு படுக்கை நேரத்தை அவர்களே தீர்மானித்துக் கொள்வார்கள். அவ்வாறான ஒரு கொண்டாட்ட தினத்தில்தான் ஹன்சும் ஹரினாவும் தங்கள் மனங்களையும் அறைகளையும் பரிமாறிக்கொண்டார்கள். அடுத்த 6 மாதம் தொலைபேசிகளில் தொடர்ந்து உறவு, பின்பு சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் ஒன்றாக வாழ்ந்து பார்த்து அதுவே பிடித்து போன பின்பு எதற்காக 2 வீட்டிற்கு வாடகை, 2 சமையல்கள், 2 தொலைக்காட்சி லைசன்ஸ்கள் என இரண்டு இரண்டாக செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தினால் ஒன்றாக வாழ்வது என முடிவெடுத்துக் கொண்டார்கள். ஹரினா அடிக்கடி சொல்லும் you are a gentleman என்ற வார்த்தை அவருக்கு மிகவும் இதமாகவும் பழைய காயங்களுக்கு களிம்பு போடுவதாயும் இருந்தது. வாழ்வு கற்றுக் கொடுக்கும் கசப்பான அனுபவங்களினால் ரசிக்க மறந்து போன 4 கால இயற்கையின் அழகை இருவருமே ரசிக்கத் தொடங்கினார்கள். எந்த மயில் கலவையானாலும் கொண்டு வர முடியாத மரங்களின் பசிய குருத்து இலைகள் தம் மக்கள் மழலையும் தாண்டிய குருவிகளின் கூக்கு ஓசைகளுடன் கூடிய வரும் இலைத்தளிர் காலம். ஆடைகளே பாரமாக அவற்றை திறந்த மானிட அழகுகள், கடற்கரைகள், குதூகலங்கள், ஒன்று கூடல்கள், வீதியெங்கும் மணக்கும் இறைச்சி வாட்டல்கள் என கோடைவெயில் மனத்துக்குள் பூக்கள் விரிக்கும். இலைகள் பழுப்பாகி சிலதுகள் விழ சிலதுகள் தொங்க, காட்டு வழி பாதையெல்லாம் வண்ண வண்ண காளான்கள் முளைத்திருக்க கைகோர்த்து கொண்டு நடந்து செல்ல முட்டையிட்ட பறவைகளின் தாய்மை குரல்கள் ஒலிக்க அந்திமக்கால இலையுதிர்காலம் உதயமாகும். மௌனமாக கூதல் காற்றுடன் வந்திறங்கும் பனி காலம் மெல்லிய வெள்ளாடையை மேதினிக்கு போர்த்திவிட்டது போல இருக்கும். வானத்திலிருந்து இறங்கும் பனிமழையும் அதில் சந்திரனின் ஒளி தெறித்து இரவையும் பகலாக்கும் நிலவையும் 2 கண்கள் ரசிப்பதை விட நிச்சயம் 2 காதலர்களின் 4 கண்கள் அதிகமாகவே ரசிக்கும். இது கருணாவின் கண்களாயும் இருந்தது, ஹன்சின் கண்களாயும் இருந்தது. இவ்வாறான ஒரு இரவில் ஜன்னல் கரையோரமாக நின்று வெளியே பார்த்து கொண்டிருந்த கருணாவின் இடையை பின்னால் வந்த ஹன்சின் கைகள் அணைத்தபடி, நாங்கள் திருமணம் செய்து கொள்வோமா என்று கேட்டான். ஹரினாவுக்கு காதினுள் பனி பொழிந்தது. உண்மையாகவா? மெதுவாக திறந்து அவனது கண்களுக்குள் சிறைப்பட்டு கொண்டாள். ஆம், இந்த தேவதையுடன். ஹன்சன் தொடங்கிய வார்த்தையை இந்த ஜென்டில்மேன் கைகோர்க்கப் போகின்றாரா? ஹரினா வார்த்தைகளை முடிக்கும் முன்பே அவளை அணைத்தபடி வந்து சோபாவில் அமர்ந்து அன்றிரவு முழுக்க தன் திருமணம் எவ்வாறு நடைபெற வேண்டும் என பேசிக்கொண்டே இருந்தான்.
திருமணத்துக்கு தனது 2 பிள்ளைகளையும் ஹரிணாவின் மகளையும் மருமகனையும் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் என கிட்டத்தட்ட 60 பேரை அழைப்பது. முதல் நாள் மாலை தொடக்கம் அடுத்த நாள் மதியம் வரை அனைவரும் ஒன்றாக ஒரே ஹோட்டலில் தங்குவது என தன் எண்ணங்களை ஹன்ஸ் வரைந்து கொண்டே போனான். ஹரிணாக்கு தான் எது கதைத்தாலும் அழுது வெடித்து விடுவேன் என்ற அச்சத்தில் ஆம் என்று தலையாட்டலை தவிர வேறு பதில் எதுவும் இருக்கவில்லை. அன்றிரவு தூங்கியும் தூங்காத இரவாக இருவருக்கும் கழிந்தது. திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டு திருமணத்துக்கு அடுத்த நாள் நைல் நதிக்கரையில் ஒரு வாரம் விடுமுறை எடுத்து தங்கியிருப்பதற்கான விமான டிக்கெட் மற்றும் தங்குவிட வசதி எல்லாம் ஒழுங்கு செய்தாயிற்று. சரியாக 2 கிழமைகள் இருந்தன. திங்கள் போய் செவ்வாய் மாறி வரும் நடுநிசியில் ஹரிணாவின் மகளின் தொலைபேசி அழைப்பு வந்தது. செய்தியை சொல்ல முதலே அழுகை வெடித்தது. மருமகன் ஒரு கார் விபத்தில். மகளின் வாழ்வில் இந்த அநியாயத்தை ஒரு கார் விபத்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடுகின்றது. ஹரிணாவும் ஹன்சனும் உடனேயே காரில் புறப்பட்டு அதிகாலையில் மகள் வீட்டை வந்தடைந்தார்கள். சோபாவில் மகள் அவளின் மடியில் 3 வயதான ஆண் குழந்தையும் 1 வயதான பெண் குழந்தையும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். குரல் எடுத்து அழப்புறப்பட்ட ஹரிணாவை பிள்ளைகள் பயந்து எழுந்து விடுவார்கள் என மகள் சைகை மூலம் காட்டி நிறுத்தினாள். ஹரிணா மகளை அழைத்து கொண்டு ஒரு குழந்தையை வாங்கி தன் மடியில் கிடத்தி கொண்டாள். இரவு அழுது அழுது கொண்டு மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் மரண வீட்டை பொறுப்பெடுத்து செய்யும் நிறுவனத்தினர், தேவாலய பாதிரியார், சில நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள சில தமிழர்கள் எல்லோரும் வந்து போனார்கள். மதிய இரவு உணவை ஹன்ஸ் கடையில் சென்று வாங்கி வந்து அனைவருக்கும் பரிமாறினார். தொடர்ந்து வந்த சனிக்கிழமை அன்று இறுதிச் சடங்கினை செய்வதாக முடிவெடுத்து அதற்கான ஆயத்தம் செய்ய முடிவெடுத்தார்கள். ஹரிணா வெள்ளி வரை அங்கேயே தங்கி நிற்க ஹன்ஸ் தனது அலுவலக வேலைகளை பார்ப்பதற்காகவும் 2 கிழமையால் நடைபெறவிருக்கின்ற திருமண அலுவல்களை பார்ப்பதற்காகவும் செவ்வாய் அன்று மாலையே மீண்டும் திரும்பி வருவதாக கூறி தனது நகரத்திற்கு திரும்பினார். தொடர்ந்து வந்த சனி காலை 10 மணிக்கு தேவாலயத்தின் மரணச் செய்திக்கான மணி ஒலிக்கப்பட்டதை தொடர்ந்து இறுதிச் சடங்கிற்கான திருப்பலி பூஜையும் கொடுக்கப்பட்டு மண்ணிலிருந்து வந்தவரை மண்ணுடனே செல்ல உரிமைக்காரர் முதலில் 3 பிடி மண் போட பின் மற்றவர்களும் தொடர்ந்தார்கள். தொடர்ந்து தேவாலயத்துக்கு அருகேயுள்ள சிறிய மண்டபத்தில் அனைவரும் தேநீரும் கோப்பியும் கேக்கும் பகிர்ந்துண்டு கொண்டிருந்த பொழுது ஹரிணாவின் வேலையிடத்தின் நண்பரான ரவிச்சந்திரன் ஹரிணாவுடன் மெதுவாக கேட்டார், அடுத்த கிழமை நடக்க திட்டமிட்டிருந்த தங்கள் திருமணம் என்ன மாதிரி என்று கேள்வியை இழுத்தார்.
அது திட்டமிட்டபடியே நடைபெறும். ஹன்ஸ் இதற்காக கடந்த ஒரு மாதமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார், ஹரிணா பதில் சொன்னாள். அதன் பின்பு ரவிச்சந்திரன் எதுவும் கேட்கவில்லை. மண்டபத்தில் இருந்த அனைவரும் அடுத்த கிழமை சந்திப்போம் என்றவாறு கைகளை குலுக்கியபடி மெதுமெதுவாக தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள். ஹரிணாவின் மகளும் அழுதபடியே தன் ஆண் பிள்ளையை அணைத்தபடி பெண் குழந்தையை தோளில் போட்டபடியும் சென்று தன் காரில் ஏறிக்கொண்டாள். லக்ஷ்மி அக்காவும் குமாரசாமி அன்னையும் எவ்வாறு ஊருக்கெல்லாம் அக்காவும் அண்ணாவுமாய் இருந்தார்களோ அவ்வாறே அவர்களின் மகன் சுந்தரேசனும் ஊருக்கெல்லாம் மகனாய் இருந்தான். அவனது கல்வி, அது கொடுத்த நல்ல பதவி, இரண்டும் கொடுத்த அடக்கம், இளமையின் துடிப்பு, யாருக்கு என்ன ஏது என்றாலும் அந்த வட்டாரத்தில் சுந்தரேசனை கேட்டே நடக்கும் என்றளவில் அவன் இளையோரிடத்தும் பெற்றோரிடத்தும் நன்மதிப்பு பெற்றிருந்தான். கூடவே பழைய மாணவர்கள் சங்கத் தலைவனாக பாடசாலையின் வளர்ச்சிக்காகவும் ஊர் நூலகத்தின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டு கொண்டே இருப்பான். அவனின் வழிகாட்டலில் எதுவுமே தப்பித்தது இல்லை. யாழ்ப்பாண இடப்பெயர்வு தொடக்கம் முள்ளிவாய்க்கால் இறுதிப்போர் வரை ஊர் மக்களுக்கு என்ன என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து வந்தான். இதனால் தானோ என்னவோ திருமண பேச்சு வந்து ஊரே அவனை மருமகனாக்க ஆசைப்பட்டதில் வியப்பு ஏதும் இருக்கவில்லை. பெண் பார்க்க அவனை அழைத்த போது ஒரு பெண்ணை பார்த்து இவள் எனக்கு பொருத்தமில்லை என்று சொல்லுற தகுதி எனக்கில்லை. மேலாக என்னை பார்த்து ஒரு பெண் பிடிக்கவில்லை என்றால் எனக்கு எப்படி வலிக்குமோ அப்படித்தான் அவளை நாம் வேண்டாம் என்றால் எனக்கு வலிக்கும். நீங்களாக பார்த்து யாரை கட்டிக்கச் சொன்னாலும் நான் கட்டி நானும் நல்லாயிருப்பேன், அவளையும் நல்லாய் வாழ வச்சிருப்பேன். ஏன்னா அவன் சொன்ன பொழுது உறவினர்கள் எல்லோரும் பூ போட்டு கும்பிடாத குறையாக அவனை கும்பிட்டார்கள். இதனை அறிந்த சம்பந்த பகுதி கூட வருகிற மருமகன் எங்களை பின்னடையிலே பார்ப்பாரோ என்ற தயக்கத்தில் தான் வீடு வளவு எல்லாத்தையும் சீரிய உரிமை வைத்து எழுதுவதாய் இருந்தான். இனி அப்படி எழுதினால் எங்களுடைய மாப்பிள்ளையை நாங்கள் மகனாய் பார்க்கவில்லை, மருமகனாக பார்க்கிறோம் என்ற அர்த்தம் என கன்னிகாதானம் செய்த பொழுது அவர்களின் அனைத்து சொத்தையும் சேர்த்து கையளித்தார்கள். ஊரே இதுவரை கண்டிராத திருமணம் எனவும் சொல்லலாம், ஊர் கண்பட்ட திருமணம் என்றும் சொல்லலாம். அடுத்தடுத்த 2 ஆண்டுகளில் அழகான ஒரு ஆண் குழந்தையையும் பெண் குழந்தையையும் அவனை தந்தை ஸ்தானத்துக்கு உயர்த்தினார்கள். வாழ்வின் நிறைவு இதுதான் என அவனும் மனைவியும் மனம் நிறைந்த பானை பொங்கிய பொழுது முன்னால் சென்ற லொரி திடீரென பிரேக் போட்டதால் பின்னால் சென்ற சுந்தரேசனின் காரதில் மோதியதால் அனைத்துமே உடைந்து விட்டது. எல்லாமுமாயிருந்த வாழ்வு அனைவருக்கும் எதுவுமே இல்லாமல் போய்விட்டது.
ஊரின் ஒவ்வொரு வீடும் மரண வீடாக மாறியது. சாவீடு, இட்டுச் செலவு, அந்தியட்டி வரை மருமகள் வீட்டுடனேயே குமாரசாமி அன்னையும் லக்ஷ்மி அக்காவும் தங்கியிருந்து அனைத்து காரியங்களையும் பார்த்துவிட்டு நேற்றுத்தான் வீட்டை விட்டு திரும்பினார்கள். வீடு வந்தாலும் உற்றார் உறவினர்கள் வந்து ஆறுதலுக்கு இருந்து கதைப்பதுவும் கவலைப்படுத்துவதும் குறைவதே இல்லை. பக்கத்து வீட்டு பர்வதம் அக்கா, சிவபாக்கியம் அக்கா ஆகியோர் வந்து போபவர்களுக்கு தேநீர் கொடுத்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். நிலவு மேலே போக போக உறவினர்களும் மெதுமெதுமாக அகன்று போக குமாரசாமி அன்னை கட்டிலை விரித்தார். அறைக்குள் வந்த லக்ஷ்மி அக்கா, அந்த பச்சை மண் தாலி அறுத்து போட்டு இருக்க நாங்கள் எப்படி ஒன்றாக படுக்கிறது என்ற பொழுது அதிர்ந்து போய் நின்றார் குமாரசாமி அண்ணா. ஆனாலும் தன்னை சுதாகரித்துக் கொண்டு போய் திண்ணையில் இருந்த நிலவு காலித்து கொண்டிருந்த வானத்தை பார்த்தபடியே இருந்தார். வானம் வெறிச்சோடி கிடந்தது. மிக தூரத்தில் கட்டாக்காலி நாய்கள் குலைப்பது கேட்டுக்கொண்டிருந்தது. பின்பு அதுவே மாறி ஒன்று ஊளையிடத் தொடங்க மற்ற நாய்களும் அதனைத் தொடர்ந்து ஊளையிடத் தொடங்கின. மனம் எந்த ஒரு இடத்திலும் நிற்காமல் குமாரசாமி அன்னை ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தார். லக்ஷ்மி அக்கா அரைவாசலில் தூங்கிவிட்டா. குமாரசாமி அன்னை என்ன நினைத்தாரோ? லட்சுமி என மெதுவாக அழைத்தார். என்னப்பா நித்திர கொள்ளலையே? ஒரே யோசனை, நித்திர வரலை, அதுதான். சொல்லுங்கோ. நீயும் நானும் வாழ்ந்து முடிச்சிட்டோம். நாங்கள் ஒன்றாய் படுத்தாலும் தள்ளி தள்ளி படுத்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீ சொன்னதுக்கு பிறகு அந்த பச்சை மண்ணை பற்றி யோசித்து பார்த்தேன். லக்ஷ்மி அக்கா எழுந்து சுவரில் சாய்ந்தபடியே குமாரசாமி அன்னை என்ன சொல்ல வருகிறார் என்ற வியப்பாக பார்த்தார். இன்னும் ஒரு வருஷத்துல தம்பி என்ற ஆண்டு வாசம் முடிய அந்த பிள்ளைய யாரோ ஒரு நல்லவர கையில பிடிச்சு கொடுக்க வேணும். லக்ஷ்மி அக்காவின் கன்னங்களில் கண்ணீர் ஓடியது நிலவு வெளிச்சத்தில் நன்கு தெரிந்தது. குமாரசாமியாருக்குள் தன் மகனை கண்டார் லக்ஷ்மி அக்கா. ஒவ்வொரு ஆன்மாக்களுக்குள்ளும் ஆயிரம் ஆயிரம் கனவுகளும் நினைவுகளும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான பரீட்சை தாள்கள் போல என கூறும் தாளர் வி. ஜீவகுமாரன் அவர்கள் இந்த கதையை முடித்திருக்கின்றார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.